அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு இந்த பதிவு Multiple மற்றும் Single visit visa எடுத்தவங்க பிப்ரவரி 14க்கு பிறகு ஸ்டாம்பிங் பண்ணவங்களுக்கு உள்ளே வந்தால் எவ்வளோ நாட்கள் வேலிடிட்டி கிடைக்குது, மேலும் பழைய விசாவை வைத்திருப்பாங்க அவங்க உள்ளே வந்தால் எவ்வளோ நாட்கள் கிடைக்குது, எக்ஸ்டென்ஷன் கிடைக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக இந்த பதிவு. இன்றைய பதிவு நாள் 10th March 2025. பிப்ரவரி 14க்கு பிறகு சப்மிட் பண்ணவங்களுக்கு 54 டேஸ் விசா வேலிடிட்டி கொடுத்தாங்க. அதாவது ஏப்ரல் 13, 2025 அதுக்குள்ளே உள்ளே வந்துடணும். ஸோ உள்ளே வந்தவங்களுடைய விசாவுடைய வேலிடிட்டியை செக் பண்ணதில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 52 டேஸும் வேலிடிட்டி சில பேருக்கு கிடச்சிருக்கு, சில பேருக்கு 47, 48 இந்த மாதிரி கிடைக்கிது. ஸோ எதுவுமே வந்து ஒரு கரெக்டான ஒரு வேலிடிட்டி இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. அது எந்த பேஸில் கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ செக் பண்ண வரைக்கும் உங்களுக்கு 25 ஏப்ரலுக்கு கீழே தான் எல்லா விசாவுமே வேலிடிட்டி வருது. ஸோ 6th மார்ச்சில் வந்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ நாள் வேலிடிட்டி கிடச்சுன்னா 22 ஏப்ரல் வரைக்கும் தான் வேலிடிட்டி கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி 10th March, 15th March வரவங்களுக்கும் இதே சேம் இந்த பீரியடில் தான் உங்களுக்கு வேலிடிட்டி இருக்கும். யாராவது வந்தாங்கன்னாலும் நம்ம செக் பண்ணலாம். பட் இது இந்த வேலிடிட்டி தான் கிடைக்குது. ஸோ Single என்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உள்ளே வந்துட்டாங்கன்னா 30 டேஸ். இந்த ரெண்டு என்ட்ரிக்கும் எக்ஸ்டென்ஷன் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்ததுக்கப்புறம் உங்கள் அப்ஷீலில் செக் பண்ணுங்கள். அந்த 7 நாட்களுக்கு முன்னாடி தான் எக்ஸ்டென்ஷன் ஆப்ஷன் வரும். பட் எக்ஸ்டென்ஷனுக்கு வந்து நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது, 7 நாட்களுக்கு முன்னாடி தான் தெரிய வரும். பட் ஆனால் வந்து 52 டேஸும் இல்லை, 47 அந்த மாதிரி தான் வேலிடிட்டி கிடைக்குது. ஸோ யாராவது டிக்கெட் புக் பண்ணுறீங்கன்னா refundable ticket and rechange ticket இந்த மாதிரி புக் பண்ணிக்கோங்க. கான்ஃபிடெண்ட்டாக எதுவுமே பண்ண வேண்டாம். ஸோ இதை ஒரு தகவல். ஓல்டு விசாவை வைத்திருப்பவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அவங்க உள்ளே வந்தாங்கன்னா 90 டேஸ் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிது. ஈவன் தோ அவங்களுடைய விசா வேலிடிட்டி ஒரு நாள் இருந்தாலும் உள்ளே வந்தாலும் 90 டேஸ் கிடைக்கும். இது உங்களுக்கான தகவல். உள்ளே இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்டென்ஷனுக்கும் எந்த ஒரு இஷ்யூவும் இது வரைக்கும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் எக்ஸ்டென்ஷன் கிடைச்சிட்ருக்கு. இன்றைக்கி வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. மேலும் வந்து இனி வரக்கூடியவங்க நான் வந்து விசிட் விசாவை சப்மிட் பண்ண போகிறோம் விஎஃப்எஸ்லன்னா உங்களுக்கு இதுதான் தகவல். 13th ஏப்ரலுக்குள்ளே வரணும். உங்களுடைய விசா வேலிடிட்டி உள்ளே வந்துட்டிங்கன்னா எவ்வளோ நாள் கிடைக்கும்? 29 ஏப்ரலுக்குள்ளே தான் கிடைக்கும். ஸோ அதுக்குள்ளே உங்கள் ஃபேமிலி ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா விஎஃப்எஸ்ல சப்மிட் பண்ணுங்கள், அல்லது வெயிட் பண்ணுங்கள். மேபி ஆஃப்டர் ஹஜ்ஜுக்கு அப்புறம் ஏதாவது இன்ஃபர்மேஷன் வரும்போது நம்ம சொல்லுவோம். பட் இதுதான் மற்ற விசாக்களில் உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ புதிதாக எந்த ஒரு விசாவை ஸ்டாம்பிங் பண்ணுறாலும் இதுதான் உங்களுடைய கட் ஆஃப் டேட்டாக இருக்கும். முன்னாடி எடுத்து வைத்தவங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை, அவங்க தாராளமாக உள்ளே வரலாம். அவங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இது வரைக்கும் இல்லை. ஸோ Multiple மற்றும் Single என்ட்ரியை இப்போ எடுத்தவங்களுக்கு இந்த வேலிடிட்டி தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து 25 ஏப்ரலுக்கு கீழே தான் வந்து உள்ளே வந்து அவங்களுக்கு கிடைக்குது. செகண்ட் வீக் மார்ச்சில் யாராவது வராங்களான்னு பார்ப்போம். அவங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு நம்ம செக் பண்ணுவோம். ஸோ இதுதான் information, latest information, visit visa மற்றும் single entry, multiple entry. Okay, அஸ்ஸலாமு அலைக்கும்.